ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதை சொல்ல போறேன். இரண்டு நண்பர்களும் கரடியை பத்தி தான் இந்த கதை. ஸோ கடைசி வரை கதையை கேளுங்க. கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அடர்ந்த காட்டுல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க பேரு அருணும் வருணும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். எப்பவும் சேர்ந்தே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஆபத்துனா இன்னொருத்தர் கூடவே இருப்பாங்கன்னு எப்பவும் சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு உண்மையான நட்பை பத்தின கதை. நம்ம இப்போ இந்த கதையை கேட்கலாமா? ஒரு நாள் அருணும் வருணும் ஒரு காட்டு வழியா போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த மரங்கள், பூக்கள், பறவைகள் எல்லாம் ரசிச்சுட்டு இருந்தாங்க. காத்தோட்டமா சந்தோஷமா போய்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு பெரிய சத்தம். ஆமாம் குழந்தைகளா, ஒரு பெரிய கரடி அவங்க முன்னாடி வந்துச்சு. அருணும் வருணும் அந்த கரடியை பார்த்ததும் ரொம்ப பயந்து போனாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா கரடி ரொம்ப வேகமா அவங்கள நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. கரடியை பார்த்ததும் அருண் உடனே ஓடி போய் பக்கத்துல இருந்து ஒரு உயரமான மரத்துல ஏறிக்கிட்டான். ஆனா வருணுக்கு மரம் ஏற தெரியாது. அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. வருண் ஒரு நிமிஷம் யோசிச்சா. அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கரடி செத்து போனவங்கள சாப்பிடாதுன்னு கேள்விப்பட்டிருந்தான். அதனால அவன் உயிருள்ளவன் மாதிரி காட்டிக்காம மூச்சு விடாம தரையில செத்தது மாதிரி படுத்துக்கிட்டான். கரடி வருண் பக்கத்துல வந்துச்சு. அவனோட உடம்ப முகந்து பார்த்துச்சு. வருண் அசையாம மூச்சு விடாம இருந்தான். கரடி அவனை செத்து போனதா நினைச்சு கொஞ்ச நேரம் அங்க நின்னுட்டு அப்புறம் அங்க இருந்து போயிடுச்சு. கரடி முழுசா அங்க இருந்து போனதும் அருண் மெதுவா மரத்துல இருந்து கீழே இறங்கி வந்தான். அவன் வருண் பக்கத்துல வந்து, வருண் உனக்கு ஒன்னும் ஆகலையேன்னு கேட்டான். வருண் எழுந்து உட்கார்ந்தான். அவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் குழந்தைகளே? ஆபத்து வரும்போது சில நண்பர்கள் நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா உண்மையான நண்பர்கள் எப்பவும் நம்ம பக்கத்துல இருப்பாங்க. வருண் தான் மரத்தில் ஏறி இருக்க வேண்டும் என்று அருண் நினைத்து கொண்டான். ஆனால் வருண் தன்னை தானே காப்பாற்றி கொண்டதால் அருண் நிம்மதி அடைந்தான். உண்மையான நட்பு என்பது ஆபத்தில் துணை நிற்பதுதான். ஸோ இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? உண்மையான நட்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்க நண்பர்களோட எப்பவும் அன்பா இருங்க. அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆபத்து வரும்போது கூடவே இருங்க. சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பை பாய் குட்டீஸ்.